தமிழக முதல்வர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்தியாவில் மட்டுமல்ல கனடா நாட்டிலும் காலை உணவு திட்டம் நடைபெறும் என அறிவிப்பு வெளியாகிறது. குறிப்பாக தமிழக அரசு சார்பாக தமிழ்நாடு அரசு தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டம் வெகு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 7/5/2020 அன்று 110 விதியின் கீழ் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இனிமேல் காலை சிற்றுண்டி வழங்கப்படும். நகரப்பகுதிகளிலும் கிராம பகுதியிலும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் காலையே புறப்பட்டு விடுகிறார்கள். இதனால் பெரும்பாலான குழந்தை காலை உணவு சாப்பிடுவது இல்லை என்ற தகவல் அரசுக்கு கிடைத்திருக்கிறது. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய தொடக்க பள்ளி மாணவர்களுக்கு அனைத்து பள்ளிகளிலும் காலை வேளையில் சத்தான சிற்றுண்டி வழங்கப்படும் என்று இதை உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக வழங்குவோம். படிப்படியாக அனைத்து பகுதிகளிலும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று தெரிவித்தார். இந்த அறிவிப்பினை செயல்படுத்தப்படும் விதமாக பேர் அண்ணா அவர்களின் பிரதமரான அன்று முதலமைச்சர் திட்டத்தை மதுரையில் தொடங்கி வைத்தார். 25/8/2020 அன்று கலைஞர் அவர்கள் பிறந்தநாள் திருக்கோயில் கிராமத்தில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை மாநிலம் விரிவுபடுத்தினார். இதன் மூலம் 31,000 அரசு பள்ளிகள் 17 லட்சம் குழந்தைகள் நாள்தோறும் காலை உணவு திட்டம் உண்டு வகுப்பறையில் சிறப்பாக கல்வி பயின்று வருகிறார்கள். இத்திட்டத்தின் சிறப்புகளை தெலுங்கானா மாநில அரசு அறிந்து அதன் அலுவலர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்து காலை உணவு தயாரிக்கப்படும் இடம், பள்ளிகளுக்கு வாகனங்கள் மூலம் அனுப்பப்படுதல், பள்ளிகள் குழந்தைகள் சாப்பிடுதல் ஆகியவற்றை நேரில் பார்வையிட்டு தமிழ்நாடு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துகிறது. தெலுங்கானா மாநிலத்திலும் இந்த காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறி சென்றனர். அவ்வாறு தெலுங்கானா மாநிலத்திலும் தற்போது காலை உணவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தினை இந்தியா முழுவதும் புகழடைந்து வருகின்றன. இந்நிலையில் இந்தியாவை கடந்து வெளிநாடுகளிலும் நமது முதலமைச்சர் அறிமுகப்படுத்திய காலை உணவு திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கனடா நாட்டில் அதன் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கனடா நாட்டில் பள்ளி குழந்தைகளுக்கு தேசிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்து வைக்கப் போகிறோம் என பதிவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டுள்ள காலை உணவு திட்டம் இந்தியாவில் உள்ள மாநிலம் மட்டுமல்ல வெளிநாடுகளில் நடைமுறைப்படுத்துவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொலைநோக்கு பார்வைக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வெற்றி ஆகும் என இந்த அறிக்கையானது வெளியாகிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.